நடிகை ராஷ்மிகா மந்தனா புதுசாக ஒரு நியூஸ் ஒன்று வெளியிட்டிருக்காங்கங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1990ல் முன்னணி கதாநாயகியும் பலரோட கனவு கண்ணியா வலம் வந்தவங்க சௌந்தர்யா. அவங்க 2004ல் நடந்த ஒரு ஹெலிகாப்டர் விபத்துல இறந்துட்டாங்க. அவங்க தமிழ்ல நிறைய ஹிட் படத்தை கொடுத்துருக்காங்க. சேனாதிபதி, அருணாச்சலம், காதலா காதலா, முக்கியமான படமான படையப்பா, இந்த மாதிரி நிறைய ஹிட் படத்தை கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டா ராஷ்மிகா மந்தனா ஒரு பேட்டியில என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு சௌந்தர்யா அவங்களோட கதாபாத்திரத்துல நடிக்கணும்னு ஆசையாமாங்க. சௌந்தர்யா அவங்களோட வாழ்க்கைய படமா எடுத்தா அதுல ராஷ்மிகா மந்தனா வந்து நடிக்கிறது தன்னோட கனவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ராஷ்மிகா மந்தனா சௌந்தர்யா அவங்களோட பயங்கர ஒரு ஃபேன் ஆமாங்க. இப்ப சௌந்தர்யா அவங்களோட வாழ்க்கை வரலாறு படமா எடுத்தா அதுல நான் தான் நடிப்பேன், அது என்னோட கனவு அப்படின்னு சொல்லியிருக்காங்க நம்ம ராஷ்மிகா மந்தனா.